நமது பரிசுத்த வேதாகமமாகிய Bible நமக்கு கிடைத்த ஒரு மிக பெரிய பொக்கிஷம். நமது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து காரியங்களும் இதில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த Bible நமது வாழ்க்கையையே முற்றிலுமாக மாற்றிவிடும். இந்த வீடியோவில் இந்த மகத்தான பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கின்ற சில சுவாரஸ்யமான புள்ளி விவரங்களை பார்ப்போம். பல ஆச்சரியமான, நீங்கள் இதுவரை அறிந்திராத 34 தகவல்களை கூறப்போகின்றேன். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக, நமது பரிசுத்த வேதாகமத்தில் 39 + 27 ஆக மொத்தம் 66 ஆகமங்கள் இருக்கின்றது. இரண்டாவதாக, பழைய ஏற்பாட்டின் 39 ஆகமங்களில் 929 அதிகாரங்களும் 23,214 வசனங்களும் இருக்கின்றது. மூன்றாவதாக, புதிய ஏற்பாட்டின் 27 புஸ்தகங்களில் 260 அதிகாரங்களும் 7,959 வசனங்களும் காணப்படுகின்றது. நான்காவதாக, நமது முழு வேதாகமத்திலும் 1189 அதிகாரங்களும் 31,173 வசனங்களும் இருக்கின்றது. ஐந்தாவதாக, நமது தமிழ் வேதாகமத்தில் 8,10,697 வார்த்தைகளும் 35,66,480 எழுத்துக்களும் இருக்கின்றது. ஆறாவதாக, KJV என்று சொல்லப்படுகின்ற கிங் ஜேம்ஸ் வெர்ஷனில் ஆங்கில வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் 5,92,439 வார்த்தைகளும் புதிய ஏற்பாட்டில் 1,81,253 வார்த்தைகளுமாக மொத்தம் 7,73,692 வார்த்தைகள் இருக்கின்றது. ஏழாவதாக, கர்த்தர் என்கின்ற வார்த்தை 6,853 தடவை எழுதப்பட்டிருக்கின்றது. ஆண்டவர் என்கின்ற வார்த்தை 1,855 தடவை எழுதப்பட்டிருக்கின்றது. எட்டாவதாக, இயேசு என்கின்ற வார்த்தை 3,358 முறை வருகின்றது. ஒன்பதாவதாக, இயேசு என்கின்ற வார்த்தை புதிய ஏற்பாட்டில் 979 தடவை எழுதப்பட்டிருக்கின்றது. பத்தாவதாக, வேதாகமத்தில் 6,468 கட்டளைகளும் 3,121 வாக்குத்தத்தங்களும் காணப்படுகின்றது. பதினோராவதாக, பழைய ஏற்பாட்டில் 2,722 கேள்விகளும் புதிய ஏற்பாட்டில் 1,022 கேள்விகளுமாக முழு வேதாகமத்திலும் 3,294 கேள்விகள் எழுதப்பட்டிருக்கின்றது. எடுத்துக்காட்டாக, வேதாகமத்தில் இருக்கின்ற முதல் கேள்வி ஆதியாகமம் 3:1 வசனத்தில் வருகின்றது. நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்பதுதான். வேதாகமத்தின் கடைசி கேள்வி வெளிப்படுத்தல் 17:7 வசனத்தில் வருகின்றது.
ஏன் ஆச்சரியப்படுகின்றாய் என்பதுதான். தமிழ் வேதாகம ஒத்த வாக்கிய அகராதியில் முதலாவதாக காணப்படுகின்ற வார்த்தை அகங்காரம். இது 1 சாமுவேல் 15:25 வசனத்தில் வருகின்றது. கடைசியாக காணப்படுகின்ற வார்த்தை வவ்வால். இது உபாகமம் 14:18 வசனத்தில் வருகின்றது. புதிய ஏற்பாட்டில் அகர வரிசையில் முதல் வார்த்தை அகங்காரிகள். இது 2 பேதுரு 2:10 மற்றும் 18 வசனத்தில் பார்க்க முடியும். கடைசி வார்த்தை வைராக்கியம். இது லூக்கா 23:5 மற்றும் யாக்கோபு 4:5 வசனத்தில் பார்க்க முடியும். 12வதாக வேதாகமத்திலேயே மிக நீண்ட அதிகாரம் சங்கீதம் 119 தான். இதில் 176 வசனங்கள் இருக்கின்றது. வேதாகமத்தில் மிகச் சின்ன அதிகாரம் சங்கீதம் 117. இதில் 2 வசனங்கள் தான் காணப்படுகின்றது. 13வதாக தமிழ் வேதாகமத்தில் மிக நீண்ட வசனம் தானியேல் 5:23 காணப்படுகின்றது. பரலோகத்தின் ஆண்டவருக்கு விரோதமாக உம்மை உயர்த்தினீர். அவருடைய ஆலயத்தின் பாத்திரங்களை உமக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். நீரும் உம்முடைய பிரபுக்களும் உம்முடைய மனைவிகளும் உம்முடைய வப்பாட்டிகளும் அவைகளில் திராட்சரசம் குடித்தீர்கள். இதுவுமின்றி தம்முடைய கையில் உமது சுவாசத்தை வைத்திருக்கிறவரும் உமது வழிகளுக்கு எல்லாம் அதிகாரியுமாகிய தேவனை நீர் மகிமைப்படுத்தாமல் காணாமலும் கேளாமலும் உணராமலும் இருக்கின்ற வெள்ளியும் பொன்னும் வெண்கலமும் இரும்பும் மரமும் கல்லுமாகிய தேவர்களை புகழ்ந்தீர். இதுதான் அந்த வசனம். 14வதாக ஆங்கில வேதாகமத்தில் மிக நீண்ட வசனம் எஸ்தர் புஸ்தகம் 8:9 வசனம். 15வதாக வேதாகமத்திலே மிக நீளமான பெயர் மகேர் சாலால் அஷ்பாஸ் என்பதுதான். இந்த பெயர் ஏசாயா 8:3 வசனத்தில் காணப்படுகின்றது. 16வதாக வேதாகமத்திலே மிகச் சின்ன பெயர் சோ என்கின்ற ராஜா. இது 2 ராஜாக்கள் 17:4 வசனத்தில் பார்க்க முடியும். அடுத்ததாக நோ பட்டணம். இது எசேக்கியேல் 30:14 முதல் 16 வசனங்களில் வருகின்றது. 17வதாக வேதாகமத்திலேயே மிகச் சின்ன வசனம் யோவான் 15:35 தான். இயேசு கண்ணீர் விட்டார், ஜீசஸ் வெப்ட் என்று வருகின்றது. அதுபோக யோவான் 6:48, 8:1, யோபு 12:1, 36:1, எண்ணாகமம் 26:11, ஆதியாகமம் 26:6, அப்போஸ்தலர் 12:24 மற்றும் ரோமர் 2:11 வசனங்களையும் பின்பாக படித்து பாருங்கள். 18வதாக வேதாகமத்திலேயே சென்டராக இருக்கின்ற மத்திய அதிகாரம் சங்கீதம் 117. 19வதாக பழைய ஏற்பாட்டிலேயே இருக்கின்ற சென்டரான மத்திய வசனம் 2 நாளாகமம் 20:18.
அப்பொழுது யோசபாத் தரை மட்டும் முகம் குனிந்தான். சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேம் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள் என்பதுதான் இந்த வசனம். 20வதாக புதிய ஏற்பாட்டில் சென்டராகிய மத்திய வசனம் அப்போஸ்தலர் 17:17. ஜெப ஆலயத்தில் யூதரோடும் பக்தி உள்ளவர்களோடும் சந்தை வெளியிலே எதிர்பட்டவர்களோடும் தினம்தோறும் சம்பாஷணை பண்ணினான் என்பதுதான் இந்த வசனம். 21வதாக நமது முழு வேதாகமத்திலேயே சென்டரான மத்திய வசனம் சங்கீதம் 118:8. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். இந்த வசனம்தான் மிக அருமையாக சொல்லப்பட்டிருக்கின்ற வசனம். வேதாகமத்தின் மைய பகுதியில் சென்டர் வசனமாக மத்திய வசனமாக திகழ்வது மிக சிறப்பாக இருக்கின்றது. 22வதாக நமது பரிசுத்த வேதாகமம் ஆதி என்கின்ற வார்த்தையில் ஆரம்பமாகி கடைசியாக ஆமேன் என்கின்ற வார்த்தையில் முற்று பெறுகின்றது. இது ஆச்சரியமாக இருக்கின்றதல்லவா? 23வதாக தேவன் என்கின்ற வார்த்தையில் ஆரம்பித்து கடைசியில் தேவன் என்கின்ற வார்த்தையில் முற்று பெறுகின்ற ஒரே வசனம் சங்கீதம் 7:11 தான். தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவிகளின் மேல் சினம் கொள்கின்ற தேவன் என்பதுதான் இந்த வசனம். 24வதாக கிங் ஜேம்ஸ் வெர்ஷனின்படி ஆங்கில வேதாகமத்தில் யோவான் 3:16 வசனத்தில் 25 வார்த்தைகள் காணப்படுகின்றது. அதன் மத்திய வார்த்தை சன், அதாவது குமாரன் என்று வருவதை நாம் பார்க்க முடியும். 25வதாக எலியா கர்த்தரிடத்திலிருந்து அக்கினியை இறக்குவதற்காக ஜெபம் பண்ணின 2 வசனங்களில் மொத்தம் 40 வார்த்தைகள் காணப்படுகின்றது என்பது மிக ஆச்சரியம். 1 ராஜாக்கள் 18:36, 37 வசனங்கள் தான் இது. அந்திப்பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து, ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். 26வதாக ஆங்கில வேதாகமத்தில் எஸ்றா 7:21 வசனத்தில் ஜே என்கின்ற எழுத்தை தவிர மற்ற 25 எழுத்துக்களும் காணப்படுகின்றது. அதே போல தானியேல் 4:37 வசனத்தில் கியூ என்கின்ற எழுத்தை தவிர மற்ற எல்லா ஆல்பபெட்ஸும் எழுத்துக்களும் இந்த வசனத்தில் காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவும் ஒரு ஆச்சரியமான விஷயம். 27வதாக நமது சங்கீதக்காரன் எழுதிய சங்கீதம் 119 நமது வேதாகமத்தின் சிறப்பை காட்டுகின்றது.
இதில் 22 பங்குகளும் 176 வசனங்களும் இருக்கின்றது. பொதுவாக எபிரேய பாஷையில் 22 எழுத்துக்கள் உண்டு. இந்த 119ஆம் சங்கீதத்தின் 22 பங்குகளில் ஒவ்வொரு பங்கும் வரிசையாக அந்த ஹீப்ரு ஆல்பபெட்ஸை கொண்டு இந்த எபிரேய 22 எழுத்துக்களை கொண்டுதான் ஆரம்பிக்கின்றது. இந்த 119ஆம் சங்கீதத்தில் வேதம் என்கின்ற வார்த்தை 24 முறையும் பிரமாணம் என்கின்ற வார்த்தை 24 முறையும் எழுதப்பட்டிருக்கின்றது என்பது மிக ஆச்சரியமான விஷயம். இந்த எபிரேய எழுத்துக்களின் பெயரை இந்த சங்கீதம் 119இல் வருகின்ற ஒவ்வொரு பகுதியின் மேலாக எழுதப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்க முடியும். 28வதாக ஆதியாகமம் 1:1 வசனம் எபிரேய பாஷையில் 7 வார்த்தைகள் காணப்படுகின்றது. ஒவ்வொரு வார்த்தையிலும் 7 எழுத்துக்கள் இருக்கின்றது. ஆக அதில் 7 × 7 = 49 எழுத்துக்கள் காணப்படுகின்றது. இது தேவ ஆவியானவரின் அற்புத ஞானமாக இருக்கின்றது அல்லவா? 29வதாக வேதாகமத்தில் 66 ஆகமங்கள் இருப்பது போல ஏசாயா என்கின்ற புஸ்தகத்தில் 66 அதிகாரங்கள் இருக்கின்றது. நமது பழைய ஏற்பாட்டில் 39 அதிகாரங்கள் இருப்பது போல இந்த ஏசாயா புஸ்தகத்திலும் முதல் 39 அதிகாரங்களில் பழைய ஏற்பாட்டு சரித்திரம் அடங்கியிருக்கின்றது. நமது புதிய ஏற்பாட்டில் 27 புஸ்தகங்கள் இருப்பது போல இந்த ஏசாயா புஸ்தகத்தின் பிந்திய 27 அதிகாரங்களில் இது சுவிசேஷ மீட்பின் செய்தியை அறிவிக்கின்றது. ஆகவே இந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒரு சிறிய வேதாகமம் என்று சொல்லும் அளவிற்கு திகழ்கின்றது. புதிய ஏற்பாட்டில் சுவிசேஷங்கள் இருக்கின்றது போல இந்த ஏசாயா எழுதிய புஸ்தகத்தை நாம் பழைய ஏற்பாட்டு சுவிசேஷம் என்று கூட நாம் சொல்லலாம். 30வதாக மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதியிருக்கின்றது என்று இயேசு கூறியதை லூக்கா 24:14, 25-27, 32 மற்றும் அப்போஸ்தலர் 13:32, 35 வசனங்களில் பார்க்க முடியும். 31வதாக நமது வேதாகமமானது ருசியில் தேனை போலவும் ஆகாரத்தில் ஜீவ அப்பமாகவும் பானத்தில் களங்கமில்லாத ஞானப்பாலுக்கும் ஒப்பனையாக காணப்படுகின்றது என்று சங்கீதம் 19:10, 1 பேதுரு 2:3, லூக்கா 4:4 வசனத்தில் பார்க்க முடியும். 32வதாக நமது பரிசுத்த வேதாகமம் இருளில் தீபத்திற்கும் அழிவில்லாத ஜீவ விதைக்கும் கண்மலை நொறுக்கும் சம்மட்டிக்கும் போர் வீரனின் பட்டயத்திற்கும் ஒப்பனையாக இருக்கின்றது என்று சங்கீதம் 119:105, நீதிமொழிகள் 6:23, எரேமியா 23:29, எபேசியர் 6:17, 1 பேதுரு 1:23, எபிரேயர் 4:12 வசனங்களில் பார்க்க முடியும். 33வதாக இந்த பரிசுத்த வேதாகமத்தை 1914 சீகன் பால்க், புல்சே, கிரண்டிலர் என்கின்ற டேனிஷ் மிஷனரிகள் தான் முதன் முதலில் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து அச்சிட்டனர்.
நமது இந்தியாவிலேயே தமிழ் மொழியில்தான் நமது வேதாகமம் முதலாவதாக மொழிபெயர்க்கப்பட்டு அச்சிடப்பட்டது என்பது தமிழர்களாகிய நமக்கு பெருமை சேர்க்கின்றதாக இருக்கின்றது. இப்போது சுமார் 115 இந்திய மொழிகளில் வேதாகமம் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. ஆங்கிலத்தில் முதலாவதாக வேதாகமத்தை மொழிபெயர்த்து வெளியிட்டவர் ஜான் விக்லிஃப் என்பவர். கிபி 1384 ஆங்கிலத்தில் பிரசித்தி பெற்ற கிங் ஜேம் வெர்ஷன் வெளியிடப்பட்டது. கிபி 1611 ஆங்கிலத்தில் ரிவைஸ்டு வெர்ஷன் என்பது வெளியிடப்பட்டது. கிபி 1884 ஜூன் 20 அமெரிக்கன் ரிவைஸ்டு வெர்ஷன் மொழிபெயர்ப்பு வெளிவந்தது. கிபி 1900ற்கு பின்பு அநேக மொழிபெயர்ப்பு வேதாகமங்கள் வெளிவந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. கடைசியாக 34வதாக இந்த வேதாகமத்தை, இந்த பைபிளை தினமும் படிப்பவர்களுக்கு என்ன நடக்கும், அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது என்பது பற்றி பார்ப்போம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கின்ற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கின்ற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும் என்று சங்கீதம் 1:1-3 வசனங்களில் நாம் பார்க்க முடியும். இந்த வேதாகமம் நமக்கு கிடைத்திருக்கின்ற மிக பெரிய பொக்கிஷம். இந்த வேதாகமத்தை நாம் தினமும் வாசிக்க வேண்டும். இந்த பைபிளை எப்படி வாசிப்பது, எங்கிருந்து தொடங்குவது, எப்படி முறையாக படிப்பது என்பதை குறித்த 7 வழிமுறைகளின் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். இந்த வேதாகமத்தை தினந்தோறும் படியுங்கள். உங்கள் வாழ்க்கையையே இது மாற்றிவிடும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மீண்டுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.